Hi friends, welcome to Madras Virunthu. நம்ம இன்றைக்கி பச்சை பட்டாணியில் ரொம்பவே சுவையான பச்சை பட்டாணி கிரேவி தான் செய்ய போகிறோம். இந்த பச்சை பட்டாணி கிரேவி சாதம், புலாவ், இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா எல்லாத்துக்குமே side dish ஆக ரொம்ப பக்காவாக இருக்கும். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் நல்லா பச்சை பசேல்னு இந்த பச்சை பட்டாணி விற்றுட்டு இருக்காங்க. ஏன்னா இது சீசன் டைம். நீங்கள் ஒரு முறை மட்டும் இந்த கிரேவி செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பட்டாணி சீசன் முடிகிறதுக்குள்ளே அடிக்கடி இந்த கிரேவி செய்வீங்க. அந்த அளவுக்கு இதோடைய சுவை ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சரி வாங்க, இப்போ எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட 10 முந்திரி சேர்த்துக்கோங்க, 2 பச்சை மிளகாய். இந்த 3 பொருளையுமே மிக்ஸி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நான் இந்த பச்சை பட்டாணி கிரேவி குக்கரில் தான் செய்ய போகிறேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா பொருளை லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிச்சுன்னா போதும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. அப்போ தான் வெங்காயம் வந்து கருகாமல் வதங்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிச்சுன்னா போதும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கிட்டால் போதும். இப்போ இது கூட பச்சை பட்டாணி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி. இந்த பச்சை பட்டாணி ஃப்ரிட்ஜில் ஒரு நாள் தாங்க ஸ்டோர் பண்ணினேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக முளை விட ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா பச்சை பசேல்னு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது பாருங்கள். இதுவே நீங்கள் காஞ்ச பச்சை பட்டாணி சேர்க்குறதா இருந்தால் 6 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. அப்போ தான் வந்துட்டு சாஃப்டாக வேகும். இந்த அளவுக்கு 2 நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே ஒரே ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காரம் உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி கூடுதலாகவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் பொடி இல்லைன்னா அதுக்கு பதில் அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் பொடி சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா கூட இந்த பச்சை பட்டாணியை ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு வதக்கி விடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூட அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா விழுதை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவையும் ஒரே ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சேர்க்குற இந்த மசாலாவில் இருக்க பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் எண்ணெய் தனியாக திரிஞ்சு வரணும். அதுக்காக வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு வதங்கிச்சுன்னா போதும். மசாலாவுடைய பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க.
இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலா நல்லா வதங்கியிருக்கு. எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அந்த மசாலா இருக்க பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. இப்போ இது கூட 3 ஸ்லைஸ் தேங்காய் அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். 3 ஸ்லைஸ் தேங்காய்னா ஒரு சின்ன சைஸ் தேங்காயில் கால்வாசி அளவுக்கு இருக்கும். இதை போல் வந்து தேங்காய் பால் சேர்க்குறதுனால இதோட சுவை பார்த்திங்கன்னா செம அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா ஒரே ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கிரேவிக்கு வந்து உப்பு ஆல்ரெடி நம்ம வெங்காயம் வதக்கும் போது சேர்த்துருக்கோம், அது பத்தலை. அதனால் நான் இப்போ மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது குக்கர் மூடி போட்டுடலாம். 2 விசில் வந்தால் போதும், ஆஃப் பண்ணிவிடுங்க. இதே வந்து காஞ்ச பச்சை பட்டாணியாக இருந்தால் 4 விசில் அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், 2 விசிலும் வந்துடுச்சு. ப்ரெஷர் ஃபுல்லாக தன்னால் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். வீடே கம கமன்னு மணக்கிற அளவுக்கு பச்சை பட்டாணி கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா சூடான சாதம், இட்லி, சப்பாத்தி, தோசை, பரோட்டா உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எது கூட வேணால் வச்சு நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் தேங்காய் பால் சேர்த்துருக்கனால பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாசம் பார்த்தீங்கன்னா செம அட்டகாசமாக இருக்குது. பட்டாணி பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு இப்போ காமிக்கிறேன். நல்லா சூடாக இருக்குது. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. இதை மாதிரி கிரேவி வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக ஹோட்டல் பக்கமாக யாருமே போக மாட்டாங்க. இதோடைய மணமும் சுவையும் பார்த்தீங்கன்னா மட்டன் சிக்கன் கிரேவி இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும். செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபிஸில் ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் வேறு யாருக்காவது இந்த ரெசிபி தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம Madras Virunthu சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.